நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு யாரா எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்படியெல்லாம் நடந்து போச்சுங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி வாயை மூடிட்டு ஒழுங்கா இருந்தா இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தான் பெரிய குக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா போனதான் இந்தா சார் காசை எந்த பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை எடுத்து எறிகிறாங்க. உடனே பார்க்கணுமா, ஹலோ மேடம் என்னை பார்த்தா எப்படி நீங்க போடுற காசுக்கு வாங்கினா அப்படியே சும்மா வாலாட்டுற வேலை கம்மியா தெரியுதா? போலீஸ் அதிகாரி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோட இருக்கிறவன், யார் பக்கம் நேர்மை இருக்கோ அவங்க பக்கம் தான் நான் எப்பவுமே பக்கம் நிற்பேன். அந்த பையனை நீங்க இடிச்சுட்டு உங்க பாட்டு காசை என்கிட்ட தூக்கி போட்டா விட்டுருவனா? உங்ககிட்ட தான் காசு இருக்குல்ல, கோர்ட்டு போய் பாத்துக்கோங்க, என்ன புடிங்கோங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரமா பேசுறாங்க. ஐயோ சார் இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க சார், ஏன் உங்க பண்ண தப்பு தான், அதுக்கு நானே மன்னிப்பு கேட்டுறேன். ஏமா தாயே நீ ஃபர்ஸ்ட் யாருமா, யாருன்னே சொல்லாம உன் பாட்டுக்கு பேசினா எப்படிமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நம்ம விஜயை பாக்குறாங்க மல்லி. உடனே விஜய் இருந்துன்னு என்னோட பொண்டாட்டி இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஓகே ஓகே ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்க கோர்ட்ல போய் பாத்துக்கோங்க, எதா இருந்தாலும் வக்கீல் வந்து பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க. அந்த பையன் ஹாஸ்பிட்டல்ல இப்ப அட்மிட் ஆயிருக்கான். கை ஒரு தலையில பலத்த அடியை எடுக்கிறத பேக் சைடு ரொம்பவே அடி. ஏன்னா அப்படியே போய் இப்படி விடுறான் தார் ரோட்ல சைடில் வந்து அப்படியே சும்மா இந்த தடுப்பு சோறு மாதிரி லைட்டாக சின்னசாக கட்டி வச்சிருக்காங்க ஒரு அரை அரடி, அதில் போய் மோதிடுது. பாவங்க அந்த பையனும் என்ன பண்ணுறது, அது நம்ம விஜயோட அஜாக்கிரதான்னு சொல்லிட்டு சத்தியமா சொல்லலாம். ஏன்னா அவர் போனை பார்த்து தான் போயிடுச்சாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் மேலதான் தப்பு. இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம விஜய் மனிதாபிமானம் அடிப்படையில எல்லாமே கரெக்டா நின்று ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு வந்து எல்லாமே கரெக்டா தான் பார்த்து பண்ணாரு. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் பண்ணதான் கரெக்டு. ஆனா ராஜேஸ்வரி தான் இருந்தாலும் கொஞ்சம் வார்த்தை விட்டுறாங்க. அந்த பையனுக்கு என்னாச்சு ஏதாச்சும் எதுவுமே கேட்கல. அவன் எப்படி போனா நம்மளுக்கு என்ன, நம்ம காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தோட இருந்தாங்க. ஆனா நம்ம விஜய் அப்படி இல்லை இல்லை அதை வந்து நம்ம போலீஸ் ஒரு பக்கம் மனுஷன் நினைக்கிறாரு. இதை ஒன்றும் பண்ண முடியாது விஜய், ஆல்ரெடி கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போயாச்சு. ஏன்னா அவங்க பக்கம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. எதனா ஒரு வக்கீல் ஸ்ட்ராங்கா பிடிங்க, அப்படி இல்லைன்னா நான் ஒரு வக்கீல் உங்களுக்கு வந்து ரெஃபர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ சார் சொல்லுங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பூமிகா அவங்க வந்து ரொம்பவே திறமையோடையும் சரி நேர்மை தான் கரெக்டா ரெண்டா பக்கம் இப்போ வந்து நீங்க ரெண்டு பேருமே கரெக்டா இதா இருக்கீங்க, அதனால உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை வச்சு அவங்க போராடுவாங்க, பொய்யா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேருக்கும் கரெக்டா ஆதரவா அந்த பையனுக்கும் என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே சார் பண்ணிக்கலாம், அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை, அந்த மேடத்தை நான் சந்திக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்கள போய் மீட் பண்றாங்க, நடந்தது எல்லாமே சொல்றாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்ததும் சரி ஓகே விஜய், நீங்க இடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பாம வந்தீங்களா அது போதும், அதை வச்சே நான் பேசிக்கிறேன். அந்த பையனுக்கு என்ன செட்டில்மெண்ட் பண்ணணுமோ என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதையும் கொஞ்சம் பண்ணி விட்டுறணும், அதையும் கண்டிப்பா பண்ணாம வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேடம் கண்டிப்பா பண்ணலாம் மேடம், நானே இருந்தாலும் அதை பண்ணி தான் ஆகணும், வேற ஆப்ஷன் இல்லை. ஏன்னா அந்த பையனுக்கு ரொம்பவே இதாயிட்டு இருக்கும், டிவி திருந்தா அவன் படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை கடை நம்ம கம்பெனில போட்டு தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே, ஏன்னா இதெல்லாம் நான் போயிட்டு டைரக்டா கோர்ட்ல பேச முடியாது, இடிச்சதுக்கு லஞ்சம் கொடுக்குறியாப்பான்னு சொல்லிட்டு தவறா தான் பேசுவாங்க அந்த உலகம். ஆனா பாதி பேர் காசுக்கிறவங்க கொழுப்பு எடுத்துன்னு அவங்க பாட்டு கண்டுக்காம போயிடுவாங்க. போடா என்கிட்ட காசுக்கு காசை தூக்கி போட்டா நாய் மாதிரி எல்லாம் பின்னாடி வாலாட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதுக்கு மத்தியில விஜய் ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மேல ஒரு அட்டென்ஷன் திரும்புது நம்ம பூமிக்காவுக்கு. உடனே அவங்க போய் கோர்ட்ல வாதாடுறாங்க. வாதாடி நல்லபடியா நம்ம விஜய் மேல தப்பு இருக்கு, அதுக்கான அப்ப அபந்தனை எவ்வளவு தரணுமோ எல்லாமே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுறாங்க. சரி ஓகே, அது நல்லபடியா முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ராஜேஸ்வரி வந்து நம்ம மல்லியை இதுலயே கார்னர் பண்றாங்க. உன்னால தான் நீ எங்கேனா ஒண்ணு கூட்டின்னு போய் என் தம்பிக்கு தானே ஒரு ஆப் வச்சு விட்டுற, நீ நல்லாவே இருக்க மாட்டே, உனக்கு என்னமே உன் ராசியே சரியில்லடி, எங்க போனாலும் எதனா ஒரு பிரச்சனை இழுத்து விட்டுற, ஒரு ஏழரை இழுத்து விட்டுற. இன்னைக்கு ஏதோ என் தம்பி இப்பதான் ஏதோ வெளியே போயிட்டாரான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டான், வெளியே போயிட்டு வந்துச்சு, அதுக்குள்ள ஒரு ஏழரை இழுத்து விட்டேன், எதுக்கடி இந்த பொழப்பு, ஏடி இந்த மாதிரி இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி அப்படியே சும்மா வார்த்தையால அப்படியே கொதறாங்க. ஒரு பக்கம் மல்லி அப்படியே அழுறாங்க, ஐயோ என்ன இது, நம்மளை இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்படுத்துறாங்களே, நம்மளை புரிஞ்சு பேசுறாங்களா புரியாம பேசுறாங்களா ஒன்னும் புரியாம மனதளவுல ரொம்பவே புண்பட்டு போய் மல்லி இருக்காங்க. என்னங்க பண்றது, இந்த மாதிரி மனுஷ கொத்தி கொத்தி அப்படியே சும்மா கிழிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்க பண்றதுதான் ரைட்டு, நான் பண்றதுதான்டா ரைட்டு, நீ என்ன வேணா பண்றதை பத்தி எனக்கு கவலை இல்லடா, நான் சொல்றேன், நான் எங்க பாரு முயல இருக்குல்ல, அதுக்கு மூணு காலுன்னா மூணு காலு தான், நாலு காலெல்லாம் இல்லை, நான் சொல்றதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கு மத்தியில என்னதான் நம்ம பண்றது சொல்லு சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரியோட நிலைமையும் இருக்கு. நம்ம மல்லி இருந்துன்னு இவங்க கிட்ட சொல்லி யூஸ் இல்லை, நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்து அவங்களோட ஆப்ஷனை தேடி தான் ஓடுறாங்க விஜயை காப்பாத்துறதுக்கு. அதை விட்டு தேவையில்லாம இங்க நின்று டைமை வேஸ்ட் பண்ணல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பக்கம் இன்ட்ரெஸ்டிங்கா நல்லாவே போயின்னு இருக்கு இந்த சீரியல். இப்போ பரவாயில்ல. ஆனா வீக்லி எதனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் கொண்டு வந்துடுறாங்க. ஆனா அந்த விஷயத்தவே ஒரு வாரம் மூணு ரெண்டு வாரம் மூணு வாரம் இழுத்து விட்டுறாங்க. இப்போ இந்த ஆக்சிடென்ட் சீனை வந்து எத்தனை வாரம் இழுக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல நம்ம டைரக்டர். ஆனா வேற லெவல்ல வச்சு செய்ய போறாரு ரெண்டு வாரத்துக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சுட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா.